பாரு
பிகர்றா வட்ட முகம், வானவில் போன்ற பருவங்கள், கெண்டை மீன் போன்ற கண்கள், கோவை பழம் போன்ற உதடுகள், முத்துக்கள் போன்ற பற்கள்ரா, செம்புக்கு இருக்கும் பாரு அது மாதிரி கழுத்து, சிறுத்த இடை, பெருத்த சகனம்டா. சகனம்னா என்ன?
தம்பி, சகனம் என்றால்
குண்டின்னு அர்த்தம். குண்டி உரத்துல கட்டினோம்னா குடும்பத்துக்கு ஆகாது.
ஏண்டா தம்பி, வர எந்த பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் வர்ணிக்கிறிய, கிளவி வந்தாலும் வர்ணிக்கிற.
அது என்னப்பா, எந்த பொம்பளை கிளவியா இருந்தாலும் வர்ணிக்கலைன்னா நம்மளுக்கு நாடகம் ஆடுறதுக்கு பொம்பளை பிள்ளை கிடையாது. நீங்க பெட்டி வாசிக்கிறதுக்கு ஒண்ணும் முடியாது.
ஆமா ஆமா,
பேசாம திருச்சியில உட்காந்துருக்க வேண்டியது, இல்லைன்னா மதுரையில உட்காந்துருக்க வேண்டியது.
அத சொல்லு.
உங்க சங்கத்திலேயாவது நிறைய பொம்பளை பிள்ளையா இருக்கு, எங்க சங்கத்துல ஒத்த பிள்ளை கூட இல்லை.
இது சேவையா?
நல்லா இருக்கியா? ஆ
ஆமா, நீங்க எதுக்கு வந்தீங்க? என்ன வேலைக்காக வந்தீங்க? என்ன விஷயத்துக்கு வந்தீங்க?
ஆ
வந்தீங்க நீங்க பேசாம வர்ணிச்சீங்க. ஒருவேளை பொண்ணு பார்க்கறது வந்தீங்களா? என்ன காரணத்துக்கு வந்தீங்கன்னு தெரியாம நீங்க பேசாம மேல இருந்து கீழே வரல வர்ணிக்கிறீங்க. வர்ணிச்சா நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறீங்க. இப்படி யாராவது ஒரு பொது இடத்துல ஒரு பொம்பளை பிள்ளைய இப்படி அழகா வர்ணிச்சு இப்படி நல்லா இருக்கீங்களான்னு சும்மா விடுவாங்களா?
அப்படி கிடையாது.
டவுசரை கட்டி விரட்டி விட்டுருவாங்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறங்க.
எங்க கிராம மக்கள் அப்படி. என்ன ஒரு விஷயம்?
இப்ப நீங்க நீ நீங்க பெண்ணு, நான் ஒரு ஆணு. இங்க ஆணும் பெண்ணும் சரிசமமா பாதி பாதியாக தான் கலந்து உட்காந்துருக்காங்க.
ஆமா
இப்போ ஒரு நீ வர்ணிச்சதுன்னு நீ தப்புன்ற, உன்னைய கையை பிடிச்சிருத்தனா?
ஆமா, தப்பு இல்ல
இல்லை. இல்லை வந்தவொடனே இடிச்சனா?
இல்ல
இந்த அந்த அக்காட்ட கூட கேட்டுப்பாரு. இல்லை வந்தவொடனே ஏதாவது கோத்தாங்குமான்னு பேசுனா?
இல்ல.
இல்லை. உன்னைய வந்தவொடனே வர்ணிச்சேன், இது நீ தப்புன்ற.
ஆமா.
இந்த கூட்டத்தில் பெரிய எவ்வளோ பெரிய அழகியா கூட இருக்கட்டும், இல்லை ரதியா கூட உட்காந்துருக்கட்டும், நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம் பாரு ஆம்பளை, நாங்க பார்த்து சொல்லணும் இந்த அக்கா சூப்பரா இருக்கடா, இந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கடான்னு. நாங்க சொல்லலைன்னு வச்சுக்க சண்டாளி மகளே, உன்னை நாய் கூட நக்காதுன்னு அர்த்தம் பண்ணி
ஐயோ வேலையை பாரு. அதனால நீ நக்கிட்டு கிடக்குற, தொண்ணாத்திட்டு கிடக்குற.
முகரைய பாரு, உனக்கிட்ட வந்தாலும் புழுப்புன்னு இருக்கும்.
நீ ரொம்ப ஒன்ட்ட போனாலும் பல பலன்னு பழக்கணும் தொங்கும்.
நீ பெரிய புலாந்தி தங்கச்சி, பெரிய ஓலாந்தேவி, குடத்துல வச்சுக்க குறும்பி அந்த வேலை வந்து பாத்துக்க.
பெரிய ஓலாந்திரி மயம், பெரிய ஓலாந்திரி. ஏ போடுறல போட்டு கலட்டுட்டு போயிருவேன்.
உனக்கு போடுற ஓடல பாவட புர்ருன்னு கிளியும் பாத்துக்க.
உனக்கு போடுறவள கரை நரண்டு கண்.
உனக்கு போட்டன்னு வச்சுக்க மூத்தரம் சிருட்டு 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 சிருட்டுன்னு தள்ளுபடி.
உனக்கு போட்டனா மூணு பக்கம் அது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிருவேன்.
ஆளுகளையும் முகரைகளையும் பாரு.
மூஞ்சி மொசர கட்டையும் பாரு.
உன் ஜௌரியத்துக்கு பேசுற, நீ வச்ச ஆள் நினைச்சியா?
ஓ இஷ்டத்துக்கு நீ என்ன வர்ணிக்கிற? ஏன் நீ வச்ச ஆளா?
நான் வச்ச ஆளுதான் நீ.
நானு நான் வச்ச ஆளையா? நீங்க ஒன்னே வச்சா அப்படி பல பலன்னு இருக்கான்.
உன்னைய வச்சாலும் புழு புழுன்னு இருக்க. பிக்காச்சிக்கு இடுக்க வீடு இல்லாத பயமகளே,
ஏ உட்கார உடப்புல பயமேனே, போடுறதுக்கு பொட்டிலாத பயமேனே,
உடுத்த துணி இல்லாத பயமகளே, அடி மோந்து குடிக்க அகப்படாத பயமகளே, அடி பூந்துக்கு ஏந்தி கொடுத்தவளே, அடி காராச்சவுக்கு காலை தூக்குன பயமகளே,
அட ஊத்தி குடிக்க ஒன்னாந்து கிடந்த பயமேனே, அட பணியாரத்துக்கு படுத்து கிடந்த பயமேனே, அட அதிர்ஷ்டத்துக்கு ஆண்டு கிடந்த பயமேனே.
அடி சூட முட்டாக்கி நம்ம ஆல்ரவுண்டுக்காரனை வச்சிருந்தவளே, அடி மைசூர் பாக்குக்கு நம்ம மைச்சட்டுக்காரன் வச்சிருந்தவளே.
ஆட்டுக்கா ஆமாயா ஆமாயா ஆமாயா.
பேசடி பேசடி, பொழந்துடைய பொழந்து.
ஏ நீ வேலைக்கு ஆள் இல்லாத ஆம்பளை, சும்மா அவனை வச்சா இவனை வச்சாங்கற.
நான் தானே அந்த பிள்ளை நான் தானே வச்சிருக்கேன்.
நீ என்ன ஆம்பளையா?
ஏடா பாருங்க
ஏ என்ன என்னையா வச்சிருக்கிறேங்கிறாரு பொசுக்குடு.
அவன் நீனு நானும் சண்டையில அவன் உன்னைய குளிர் காய பாக்குறேன்.
ஐயோ அடி ஆத்தி,
எப்படி உன் இந்த காம்பை கழட்டி போடுவான் கழட்டி.
இங்க தொடக்கூடாது, எனக்கு தொட்டா புட்டிக்காது.
ஏய் உன்னைய ஏன் தொடர்னா அதுல காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
உனக்கு எனக்கும் டச் விட்டு போயிடும், அதனாலதான் தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏ என்ன பொம்மடி இணைஞ்சுக்கிட்டா இருக்கிற?
ஆமா, நீ அப்படியே பெரிய ஐஸ்வர்யா அழகி உனக்கிட்ட வந்துட்டாலும் போத்தா இந்த குஞ்சுக்கு தாண்டி ஆசைப்படுற, இந்த குஞ்சுக்கு இந்த குஞ்சுக்கு அடி சனியை புட்டவள.
பெரிய பெரிய ஒரு மன்மத இவர்கிட்ட யாரு? ஐயே அட இதை திறந்து கொண்டு பார்த்தா ஒருத்தி பக்கத்துல வர மாட்டா.
ஆளுகளை பாரு, ஆளுகளை முகரைகளையும் பாரு, முகரை.
ஏன் ஏன் மோ
டார்லிங் டார்லிங்
அதிகமா அதிகமா பேசுற பெண்ணை கண்டவை எனக்கு எரிச்ச மசரா வரும்.
மொசரக்கிட்டே பாரு. எனக்கு ரொம்ப பேசுற ஆம்பளை கிடந்தா புல்லு புல்லு தள்ளு.
நீ பெண்ணு பேசி என்னத்தை சாதிச்ச அந்த உலகத்துல?
நீ என்னத்தைய சாதிச்சு கிழிச்சிட்ட?
ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணு தொண தொணன்னு பேசினா அந்த குடும்பம் அட்டை தருத்துனே மயிர கூட விளங்காது.
யாரு? ஓ நூறு புட்ட பொம்பளையில பார்த்தா புழு புழுந்தே வழங்கும்.
ஏய் என்ன நீ பேசுற?
நீ நீ ஒழுங்கா இருந்தா நான் ஏன் பாக்குறேன்?
உன்னை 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 எல்லாம் கட்டிக்கிட்டு போனா குடும்பம் விளங்க மாட்டியாத்தா?
ஒன்னே கட்டிட்டு போனா அழகாத்தே இருக்கும். அப்படி
நீ கட்டிக்கிட்டு வந்து என் வீட்டுல வந்து கால் எடுத்து வச்சேன்னு வச்சுக்க, வாசப்படியில வக்க மக்களை முதல் நாள்ல எங்க ஆத்தாலையும் எங்க அம்மாலையும் தூக்கிடுவேன்.
யாரு நீயா?
ஆமா.
யாரு நான் கட்டி வந்தாவா? ஒன்னெல்லாம் கட்டுறதுக்கு நான் தவம் இருக்கணும். நீங்க என்னைய கட்டுறதுக்கு யாவுங்க மணிக்க அவ்வளவு பெரிய அழகி நானு.
யாரு? அடே அப்பா, அவங்க தாஜ்மஹால் பொக்கிஷம். உங்க பொக்கிஷத்துல திண்டுக்கல்ல பூட்டு தண்டி வாங்கி பூட்ட வேண்டியதான்.
ஆமா
வாடி பேத்தச்சிருக்கு.
சரி, இவ்வளவு வாய் பேசுறீல, நைட்டு பத்து மணி ஆயிட்டா ஏயா மடிக்குள்ளே குட்டி ஓட்டா பூனை ஆட்ட கிடக்கிற சுத்தி சுத்தி சுத்தி.
என்ன பேசுற? ஏய் ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நான் சொல்றதை கேளு. இந்த உலகத்துல ஆம்பளை அழகா பெண் அழகா?
என்ன கேட்கணும்? பெண்ணுதே அழகு.
யாரு பெண்ணு? நீங்க அழகு.
ஆமா, எப்படி அழகு?
ஆம்பளை நான் அழகுன்னு சொல்றேன். நான் நிரூபிக்கவா?
ஏன் நிரூபி பார்க்கலாம்.
இந்த உலகத்துல இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஆண் ஜீவராசி புறாமே அழகு.
அப்படியா? இங்க சொல்லியா பாக்குற பெரிய எப்படி அழகு?
நீ பெண்ணு எப்படி அழகு? ஆப்டரால் பெண்ணு நீ பியூட்டி பார்லருக்கு போய் ஐப்ரோவை சரி பண்ணி பேரல் வழியை எடுத்து பிதுக்கி முட்டப்பா பூசி அடியே சடமாட்டிய பின்னா தாண்டி நீ அழகு.
ஓட்டா
ஆம்பளை இயற்கையாவே அழகு.
என்ன அழகு அப்படி?
இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஆண் ஜீவராசி பூரா அழகுன்னு சொன்னல. நான் சொல்லவா?
என்னன்னா இங்க சொல்லு.
ஆண் சிங்கம் அழகா இருக்குமா பெண் சிங்கம் அழகா இருக்குமா?
ஆண் சிங்கம்.
ஆண் சிங்கம் தான் அழகா இருக்கும்.
ஆ,
ஆண் மயில் அழகா இருக்குமா பெண் மயில் அழகா இருக்குமா?
ஆண் மயில் தான் அழகா இருக்கும்.
ஆண் மயில் தான் அழகா இருக்கும். பெண் மயிலுக்கு தோகை இருக்காது, குண்டியில முட்டுட்டின்னு இத்த தண்டி தான் வாழ் இருக்கும்.
சரி,
சேவை அழகா இருக்குமா கோழி அழகா இருக்குமா?
சேவல் தான் அழகா இருக்கும்.
சேவை தான் அழகா இருக்கும்.
ஆ,
காளை மாடு அழகா இருக்குமா பசுமாடு அழகா இருக்குமா?
காளை மாடு தான் அழகா இருக்கும்.
அதுலயும் நம்ம அரளி கோட்டையில இன்னைக்கு வந்து அரளிப்பாறையில மஞ்சரட்டு நடந்துச்சு தெரியுமா? ஜல்லிக்கட்டு மாடு அழகா இருக்குமா பசுமாடு அழகா இருக்குமா?
ஜல்லிக்கட்டு மாடு
ஜல்லிக்கட்டு காலை தாண்டி அழகா இருக்கும். துமுழு இத்த தண்டி இருக்கும். துமுக்கு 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 எத்த தண்டிடா சாமியில அப்படிங்கிற இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஆண் ஜீவராசி பூரா அழகா இருக்கும்போது நீ பீத்த சிரிக்கி, நீ என்னடி லூச்சு சிரிக்கி, நீ அழகு மயிர புடுங்குன பேசு.
அங்க வத்தியா? ஐயா ஐயா அழக வச்சுனியோ போயா போயா என் விளக்கண்ண என் வெங்காயம், நீ அழகா தின மணியாட்டிட்டு அலையிற.
சரி
நாங்களாம் வேலை ஒண்ணும் ஆகாது. நீ அழகு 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 ஆட்டிக்கிட்டே அலைஞ்சாதே.
என்ன நீ இருந்து என்ன பண்ண போற? ஏய் ஆம் ஏய் ஆம்பளைங்கிற மரியாதை கொடுத்து முதல்ல பேசு.
நான் பார்த்து உன்னிட்ட வரணும்.
நீ பெண்ணுங்கிற துமுறுல நீ பேசிக்கிட்டு இருக்க.
நீ திமிர்ல ஆணவத்துல இருக்கிற நீ
நீ நீ ஏன் இவ்வளவு ரப்பா ராங்கா துமுறா பேசுறேன்னு எனக்கு தெரியும்.
என்ன காரணம்?
என்னைக்கு தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டுல ஆம்பளை பட்டா பூரா தூக்கிட்டு பொம்பளை பட்டா சொருகுனாங்களோ அதனால நீ பேச தாண்டி செய்வ சண்டாளமா.
அதுக்கு காரணம் இருக்குதியா? நீ குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு மல்லாந்து கிடப்ப பொம்பளை வேற ஏத்துவாங்க, உன் பேர்ல ஏத்துவாங்க.
ஆமா, நாங்க நாங்க குடிச்சுக்கிட்டு மல்லாந்துட்டு கிடக்கிறோம். இந்த அம்மா அப்படியே குடும்பத்தை நட்டம் நிப்பாட்டி அப்படியே தூக்கி உயரமா நிப்பாட்டுது.
ஐயோ, எத்தனையோ பேரு இந்த குடிகாரங்கனால எத்தனையோ பேரு தாலி அறுத்து பிள்ளைங்களை இளம் பிள்ளைங்களை வளர்த்துட்டு இருக்காங்க.
அடி பீத்தச்சிருக்கு. சரி, அப்ப ஆம்பளை பூரா குடிக்கிற குடி ஆம்பளை குடிக்கிறது தப்பா சரியா?
தப்பு.
நான் சரின்றேன்.
எப்படி சரிங்கிற?
ஆம்பளை குடிக்கிறது நீ தப்புன்ற நான் சரின்றேன்.
ஆமா, எப்படியா சரி?
இப்ப ஒரு ஆம்பளை இங்க கூட்டத்துல இருக்கிற ஆம்பளை பாத்துக்க, அண்ணனை பாத்துக்க, அண்ணனை பத்தியா உன் கொழுந்தனாரா அவரு?
ஆ, ஆமா ஆமா. ஆ, என் கொழுந்தனார் தான், என் மச்சான்.
இல்ல உன்னை அத்தாச்சி அத்தாச்சின்னு சொல்றாரு. ஆ மச்சானா கொஞ்ச நேரத்துல வைப்பாரு அவரு.
ஆ, என்
இல்ல அவர் பைக்கில் ஒரு குண்டியை தூக்கி வச்சுக்கிட்டு போயிடுவார் கொஞ்ச நேரத்தில். அதனால தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஆம்பளை குடிக்கிறது தப்புன்ற இல்லை, நான் சரின்னு நிரூபிக்கணும் பாரு.
ஆமா, எப்படி நிரூபிக்கிற?
ஒரு ஆம்பளை ஒரு கோட்ரு போட்டால் கொஞ்சம் முக்கா போதை நல்ல முழு போதையா இருக்கும்.
ஆமா,
ரெண்டு கோட்ரு ஆப் அடிச்சிட்டான்னா சில ஆள் தள்ளாடுவான், பார்த்துருக்கியா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
உனக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்லி கொடுக்குறேன்.
ஆப்பு புல்லெல்லாம் நான் கண்டனா? சொல்லி கொடு.
அதிகமாக குடிச்ச ஆம்பளை அதிகமாக குடிச்ச ஆம்பளையில பார்த்தீங்கன்னா அதிகமாக குடிச்ச ஆம்பளை தள்ளாடுவேன், உண்மைதானே?
ஆமா, இதையா நான் தெரிஞ்சுக்கணும். ஆ எது?
இப்போ இங்கே இங்கே உள்ள ஆம்பளை மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த ஆம்பளை நாங்கள் ஒன்றா கூடி நாளைக்கு காலையில் ஒரு சத்தியத்தை ஏற்றுக்கிட்டு நாளையிலிருந்து குடிக்க மாட்டோம் மாட்டோம்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டோம் வச்சுக்க,
ஆ ஆ என்ன சத்தம்? ஆ
முடியாது முடியாது.
சண்டாளி மகளை தமிழ்நாடே தள்ளாடி பெரும்படி.
ஏன் என்ன காரணத்துக்கு?
அடியே நாங்க குடிக்கிற வருமான வரியில இருந்து தான் உனக்கு மாசம் மாசம் இதுல ஏத்துறாக வருவோம். இதுல அது யார்ட்டு காசுடி? நொப்பன்ட்டு காசாடி? அடியே நோத்தாட்டு காசா? அடியே நொக்கா தங்கச்சிட்டு காசா?
யோ, நான் சம்பாரிச்சு சம்பாரிச்சு எண்ணி எண்ணி கூக்குறேன்ல உனக்கு. டெய்லி வேலைக்கு போய் கூக்குறேன் பாரு, அதை எடுத்து நீ அங்க சொல்ற, அவங்க அங்க எனக்கு திரும்ப சொல்றாங்க பாரு.
ஆமா, இவ இவங்க பூரா சம்பாரி இவ இவங்க பூரா சம்பாரிச்சு கொடுக்குறாங்க. நாங்க ஆம்பளைய பூரா அப்படியே குஷ்டம் வந்து கவிட்டுக்குள்ள கையை கொடுத்து கொடுக்குறேன். ஆடி பேத்தாச்சிருக்கேன்.
நீ சம்பாரிச்சு என்ன புண்ணியம்?
என்ன மயத பிரஜா
அந்த வீட்டு அந்த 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 ஒயின் ஷாப்ல தான் கொண்டு போய் தள்ளுறா நீ.
நான் சொல்றேன் கேளு, நாகரிகத்துல சிறந்தது ஆனா பெண்ணா?
பெண்ணு தான் நான் சொல்றேயா.
யார் சொன்னா பெண்ணுன்னு? நாகரிகத்துல சிறந்தது ஆம்பளை. நாங்க இங்க உள்ள ஆம்பளை எல்லாம் பாத்துக்க, பெரிய மனுஷன் பூரா வேட்டி சட்டை கட்டியிருக்கான், பயலு பூரா பேண்ட் சட்டை போட்டிருக்கான்.
எப்படி?
ஏதாவது மாறுதல் அம்மனை குண்டியா உட்காந்துருக்குமா?
இல்ல,
இல்ல. உன் தாய்மார்கள் எடுத்துக்க, கல்யாணம் ஆன பெண்ணு சேலை கட்டணும், வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளை தாவாணி பாவாடை தாவணி கட்டணும். ஒத்துக்கிறியா இல்லையா?
ஒத்துக்கிறேன், உண்மன்.
உண்மைதானே? இப்ப கல்யாணம் ஆன பெண்ணும் சரி, வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளையும் சரி, இப்ப பூரா லெகின்ஸ் நல்லா குண்டு இண்டு எல்லாம் பொட்டப்பா டைட்டா போட ஆரம்பிச்சிட்டிய. இதுல வேற ஸ்கூட்டியை காலை பொழந்து இப்படி ஓட்டி தமிழ்நாட்டுல பூரா ஆம்பளை பூரா கை கால் உடஞ்சி சாகுறான யாருட்டி? அடியே யாரட்டி? அடியே நாங்க கோட்டை போட்டு விட்டு அமுட்டுறோம்.
யோ,
அடியே தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு விழுக்காடு பெண்களுக்கு ஸ்கூட்டியும் ஓட்ட தெரியாது, ஒரு மயிரும் ஓட்ட தெரியாது. ஸ்கூட்டியை வண்டி இப்படி ஓட்டிக்கிட்டே போகும்போது இங்கிட்டு வளையிறதுக்கு இண்டிகேட்டர் இதுல போட்டுட்டு இதுல வளையிறது, பின்னாடி வரவன் ஐயோ பொம்பளை எல்லாம் முட்டினா கொண்டு விடுவாங்கன்னா அவன் கொண்டே புளிய மரத்து தூர்ல விடுறது, அவன் கை கால் உடைஞ்சு அவன் இதுல ஏத்துறது, நூத்தி எட்டுல ஏத்துறது.
பெரிய தெளிவான என் மன்மத ராசா.
இந்தாரு இதுல இதுல நீ லெக்கின்ஸு டாப்பு எல்லாம் போட்டுக்கிட்டு இப்படி ஸ்கூட்டில காலை பொளந்து வச்சிடுற. இந்த அரளி இது ரோட்ல புர்ருன்னு திருகிற. காத்தடிக்கும் போது முன்னாடி இருக்க டாப்பு இப்படி தூக்குது, பின்னாடி இருக்க குண்டி பிதுங்கிட்டு வருது. பின்னாடி வரவன் ரோட்டை பார்த்து ஓட்டுவானா உன் குண்டியா பார்த்து ஓட்டுவானா?
யோ, இவ்வளவு
நல்லா இருக்கடா, நல்ல கிழங்கு மாதிரி நல்லா இருக்கடா,
ஏ இவ்வளவு தெளிவா பேசுறிய, இவ்வளவு பெரிய மன்மதா கும் பேசுறிய நீ.
நல்லா இருக்காடா,
நீ ஒழுங்கா வேலைக்கு போய் ஒழுங்கா குடும்பத்துல காசை கொடுத்து ஒழுங்கா குடும்பம் நடத்துற. நாங்க ஏன் ஸ்கூட்டில போறோம், நாங்க ஒழுங்கா தான் போறோம்.
சூப்பரா இருக்கா,
உன்னைய மாதிரி ஆளுகெல்லாம் குடிச்சு போட்டு வரனாலதான் எங்க மேல ஏத்தி விட்டுறாங்க, புரியுதா?
நல்ல நீ.
நாங்க பிள்ளைகளுக்காக எங்க குடும்பத்துக்காக நாங்க உழைச்சு நாங்க குடும்பத்தை கட்டி காத்துட்டு இருக்கோம். இல்லாட்டினா உங்களை எல்லாம் ஒருத்த கூட மதிக்க மாட்டாங்க. இந்த சட்டை நீ போடுற சட்டை இதுக்கு காரணம் நாங்க, இந்த போடுற அந்த லோயர் இதுக்கு காரணம் நாங்க. நாங்க துவைச்சு கொடுக்கல நீ அர்த்தமே இல்ல.
இது
நாங்க சம்பாரிச்சு கொடுத்தாலும் நீ இப்ப போட்டுட்டு இருக்க.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் மறந்து ஒரு விஷயம் மறந்து இவன் நாடகத்தை கெடுக்கிறதுக்கு வந்துட்டேன், ஜனியை முடிச்சவன்.
அந்த காலத்துல யோ ஓ மண்டங்க அப்படி முறிஞ்சு போச்சு, ஓ வேலையை பார்த்து நின்னு
எப்படி உன்னைய விடியற்குள்ளே மாசமாக்க மாட்ட மாட்டான்டி.
அது வந்து
இந்த மாதிரி ஆம்பளைக்கு சட்டை துவச்சு கொடுக்குற, பேண்ட் சட்டை துவச்சு கொடுக்குற. ஒரு விஷயம் மறந்துட்டேன், வாங்கி கொடுக்குற நீதான், சட்டியை மறந்துட்டேன்.
வாங்கி கொடுக்கறது கூட நாங்க தாயா. ஆமா, ம்,
சட்டியை மறந்துட்டேன். அண்ணன் சரியா சொல்றாரு பாரு, சட்டியை மறந்துட்டேன். டேய் டேய் டேய், நீ சம்பாரிச்சு போட்டு நாங்க ஆம்பளை அப்படி வாழ்றதுக்கு பேசாம அந்த உத்தரத்துல தொங்கி செத்து பெறுவோம்டி.
அத கூடவா நாங்க எடுத்து தரணும்? ஐயோ, அந்த காலம் தாயா ஆம்பளை சம்பாரிச்சனே.
ஆளுகளை பாரு, ஆளுகளை.
இந்த காலத்துல ஆணும் பெண்ணும் இருவரும் சேர்ந்து சம்பாரிச்சாதான் குடும்பம் முன்னேறும்.
ஏய் ஆண்
இல்ல பெண்ணு மட்டும் சம்பாதிக்கிறா அப்படின்னா குடும்பம் சாதாரணமா தான் போகும்.
அது எனக்கு தெரியும். இந்த மாதிரி ஆணு ஆணும் பெண்ணும் சரிசமம்னு நீங்க என்னைக்கு வந்தீங்களோ அதோட நீங்க சரிசமமா நிக்கல.
வேலையே பாரியா. ஆ ஆ
ஆம்பளைய மிஞ்சி நாங்க பொம்பளை தான் இந்த உலகத்துல அப்படின்னு என்னைக்கு நீங்க உச்சத்துக்கு போனீங்களோ நிறைய குடும்பம் ஹைகோர்ட்ல போய் நின்றுக்கிட்டு இருக்கேன் டைவர்ஸ் வாங்க.
ஏ என்னத்துக்கு?
அது தெரியுமா? இந்த ஒரு பெண்ணு எப்படி இருக்குமோ அப்படி இருக்கணும். ஒரு ஆணுக்கு அடக்கம் தான், நீ அடிமை இல்லை, ஆனா அடக்கம் எப்படி இருக்கணும்னு அப்படி இருக்கணும். ஒரு ஆணு கண்டிக்கிறதுனால உன்னைய பெண்ணு அடிமைத்தனம்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆ
அடி சண்டாளி மகளை, குடும்பம் கெட்டு போயிரும், பிள்ளை குட்டி தனித்தனியா பிரிஞ்சு வரும், அந்தல சிந்தலையா போயிரும், ஊர்ல பார்த்தவன் சிரிப்பேன், நாட்டுல காரன் நாலு பேர் பார்த்து காரி அப்படி இதுல துப்புவேன் அப்படின்ட்டு தாண்டி ஆம்பளை உன்னைய பொத்தி பொத்தி வளர்க்குறேன்.
யோ, அதெல்லாம் அந்த காலம்யா.
ஏய் என்ன இங்க வரு, நீ ஆம்பளையோட நீ என்னைக்கு மிஞ்சி நீ படிவாசல தூக்கி இப்படி கால எடுத்து வச்சு ஸ்கூட்டி எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சியா? ஓட்டிட்ட, நிறைய ஓட்டிட்ட.
யாரு?
தம்பி கோபம் தம்பி, ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்பட கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
நானா? நான் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாரு.
எரிச்ச மசர கிளப்பாத, பிச்சு புடியும் பிச்சு பிக்காய்ச்சிருக்கி ஓடி பீது நீச்சிருக்கு.
ஆங்காச. யோ, யாரு பிச்சு பிடி பிச்சு? நைட்டுக்கு வாயா உன்னை வறுக்கிற ஏத்துற ஏத்துற இருக்கடி.
வா வா வா, அடியா வந்து வாரு, அடியா வந்து வாருடி, அடியா வந்து வாருடி, அடியா அடியா ரம்யா, அடியா ரம்யா, அடியே உன்னைய புடிச்சுக்கிட்டு இறா நீ போடா, மானங்கிட்ட வயல வக்கால ஓடி போடா போடா.
நீ பதினோரு மணிக்கு டாப்பா போட்டு நான் தூங்கல. நீ வந்து பாரியா நீ ஓ சவடால இவள வாய் பேசு. அந்த நாலு செவத்துக்குள்ள யோ நீ பேசுவியா நான் பாக்குறேன். நீ வண்டியை கட்டி போலாம். யோ இவரு
ஊட ஊட வந்து இந்த பிள்ளைய கிராஸ் பண்றாயா. எடுவட்ட முண்டை, எனக்கு பட்டதா உனக்கு பட்டதா? என்ன சாரி புறோ மச்சான் புரோன்றான் பாரு. எடுவட்ட வயல் போட்டதுன்னா போட்டதுன்னா பின்னாடி தெரியும், காலையில பேசாம தெரியும்.
ஆமா, போட்டது போட்டதுன்னா என்ன போட்டது? என்ன தெரியும்?
அப்படி சைடுல சந்தில சிந்து படாத, குடும்பம் கெட்டு போயிரும். பிக்காச்சி பிச்சு பிடியும் பிச்சு.
அப்படியா?
உன்னை எல்லாம் கட்டிக்கிட்டு போய் நீ பிள்ளை பத்தனா கிட்டத்தட்ட நாலரை கிலோல பிறக்கும்னு நினைக்காத.
ஏன்
மூஞ்சுல் குஞ்சு தாண்டி தாண்டி உனக்கு பிள்ளை பிறக்கும்.
ஆனா முகச்சாரம் மட்டும் என்ன மாதிரியே இருக்கும்பா.
ஏ என்ன தெட்ட காத்திரமா நல்லா கும்முன்னு தானே இருக்கேன்.
ஆ மோச்சாட உன்னைய மாதிரி இருக்கு, நான் பிள்ளை பத்து தர்றேன், நீ தொட்டில போட்டு ஆடிக்கிட்டு வளர்த்துக்கிட்டு தர்றா. ஆ இந்த வா, உனக்கு எனக்கு சொத்து தர்றாள, இல்லை வாய்க்கார சண்டையா, இல்லை குடுக்கல வாங்கல, இல்லை நீ என் பொண்டாட்டியா?
இல்ல இல்லையே, இல்லப்பா, இல்ல
தொட்டால் பூ மலர்.
ஆமல் நீ மலர்ந்தாய் சுட்டால் பொன் சிவக்கும்.
ஏ போடா கிடுக்க புதியா போச்சு போடா. தொடாமல் கல் வந்தே.
ஏய் இந்த பாட்டு இந்த பாட்டுக்கே அரெஸ்ட் ஆயிட்ட. நான் இப்படி செஞ்சேனா அவளும் இப்படி ஜம்முன்ன்றா.
அதே
அந்த ஒரு நிமிஷம் நான் பப்புனா இல்லாம போயிட்டேனடா.
அதுக்கு மருந்து குடிச்சிட்டு சாடா சாடா சாடா. சரி அது இருக்கட்டும், உனக்கு எனக்கு இந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லையே,
இங்க என்ன தொழில் பண்ற?
நான் வியாபாரம் பார்க்குறேன்.
ஏன் வரமா வியாபாரமா வியாபாரமா வியாபாரம்.
ஆமாங்க, வியாபாரம். வியாபாரம் தோணுத்தான் வருவாங்க.
சரி,
வியாபாரம்னா எல்லாம் காத்து வீசிட்டு போயிடுவாங்க.
என்ன வியாபாரம் பண்ற?
மாம்பழ வியாபாரம்.
இதுவா?
எது?
போத் அச்சா படா ஓகே அச்சா பீசுறா.
யோ
ஏத்துக்கிறேன் மாம்பழம்னு இன்னைக்கு தாண்டி ஏத்துக்கிறேன் ஆத்தா.
யோ
நிறைய பேர் வருங்க, கொமட்டிக்காய் சைக்கிள் வச்சுக்கிட்டு நான் பிளாப்பில் விற்கிறேன், எல்லாம் நீ விற்கிறேங்க. நான் வைக்காம மக்களை எனக்கு கிருகிருன்னு லோ ப்ரெஷர் இருக்கிறதுக்கு எனக்கு சுத்திரும். லூசு மட்டும் எத்த தண்டி பொய்யா சொல்றாளுன்னு. ஆனா உன் மாம்பழம் மல்கோவா தானே காசா?
ஆமா சரி.
எப்படி எனக்கு தம்பி எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
நம்ம ரெண்டு பேரும் மாம்பழத்தில் ஸ்பெஷலிஸ்ட்னே.
யோ நீ பெட்டிய பாரு, அதை விட்டு எங்கேயா குட்டிய பார்த்துட்டு இருக்கிற?
சரி, அது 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 இருக்கட்டும். உன் மாம்பழத்தில் எனக்கு சின்ன டவுட்டு.
என்ன டவுட்டு?
உன் மாம்பழம் நல்ல டெம்பரா இருக்குமா இல்லை கொல கொலன்னு இருக்குமா?
ஏன் மாம்பழம் மரத்துல இருந்தே பழுத்த பழம்.
அதே பழுத்த பழம் தான் டெம்பரா இருக்குன்ற.
ஆமா டெம்பரா. அப்புறம் மரத்துல வந்து புடுங்கினா எப்படி இருக்கும்?
டெம்பரா இருக்கும்.
அப்படியே கின்னு இருக்கும்.
நீ வரும்போதே மேலூர்ல ஒரு பெல்ட்டை வாங்கி கட்டிவிட்டு டெம்பரா இருக்குன்ற இப்ப கழிச்சிருக்கேன்.
யாரு பெல்ட் வாங்கி கட்டினா?
பார்த்தாலும் தெரியும்.
எல்லாம் ஒரிஜினலியா?
இருக்கட்டும் இருக்கட்டும், நீ நான் கோயில் கோயில் அள்ளி தூத்துவ. சரி, உன் மாம்பழத்துல காம்பு இருக்கா?
காம்பு இருக்கே,
காம்பு கிள்னா பால் வருதா?
அதெல்லாம் வராது. நல்லா கிள்ளிட்டே உட்காந்துரு.
ஏய், காயில வருமா வராதா?
காயில வருமியா?
ஆ, பழத்துல வராது. அப்படி சொல்லி பழகு.
ஆமா. எப்படி கணக்கா சொல்ற?
ஆ, காயில காம்பு கிள்னா பால் வரும், பழத்துல கிள்னா பால் வராது.
ஆ பார்த்து பிடிக்கிறாதான் அங்க பிடிக்கிட்டு போயிடான்.
பழத்துல லேசா அப்படி காம்பை நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா வடியுமே வருதா?
யோ அப்படியா கேக்குறது? ஏன்னா ஒரு பப்புனு நான் மாப்பிள்ள சொல்றேன், இன்னையில இருந்து அப்படி கேளுங்க.
எப்படிடா
ஏமா உங்க ஆம்பளி பார்ல வாலிம் வைக்கலாமா?
ஆம்பளி பாரு பாத்துங்க, நீ திருகிறன்னு ஓம் பொண்டாட்டி எவனா திருகி விட்டு போயிட போறேன்.
ஆஹா, நாங்க அதனாலதான் கழட்டி விட்டுறது.
ஐயோ
அது இருக்கட்டும், இங்க வா, அதான் இங்க வா, அது இருக்கட்டும். இப்ப ஏம்மா ஏம்மா உன் மாம்பழம் கீத்து நல்லா இருக்குமா? ஏன்னு கேளு.
எங்க பாத்துட்டு நீ சொல்ற?
இல்லைம்மா, நத்தம் சீசன்ல நத்தம் பக்கெட்டு போவோம். மாம்பழ சீசன்ல ஒரு அக்கா கூட நிறைய மாம்பழம் வச்சிருக்கோம். ஒரு மாம்பழத்தை அறுத்து அறுத்து வச்சிருக்கோம். அப்ப நம்ம கேட்போம், அக்கா அந்த மாம்பழம் நல்லா இருக்குமான்னு. அந்த அக்கா சொல்லும், இந்த கீத்து மாதிரி தான்ப்பா இருக்கும் எல்லா மாம்பழமே இருக்கும். ஒன்று உன் மாம்பழம் நல்லா இருக்குன்னா உன்கிட்ட ஒரு கீத்தை கூடு, இல்லைன்னா அந்த கொட்டை.
தம்பி, எதுவாக இருந்தாலும் நம்ம பகிர்ந்து தான் சாப்பிட்டு பழக்கம்.
அவர்கிட்ட கொடுத்துருக்கேன், அவர்கிட்ட எப்படி இருக்குன்னு கேளுங்கண்ணே.
அப்ப ஆளுக்கு ஒரு கீத்தா தர சொல்லலாம்.
ஆமாடா ஆமாடா.
நீங்க ஓசியில மங்களம் பாடிட்டு போக, நான் நக்கிட்டு போக. நல்ல உழப்பு. உன் மாம்பழத்தை வியாபாரத்தை சொல்லுவாப்பா ஜம்முன்னு போடுறேன்.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் செல்லத்து மாம்பழம் நான் தானடா அழகா.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானம்மா அழகா படுத்து.
என்ன அப்படியா நீதான் பறிக்க போற சொசர இருக்கு, என்னை எப்படிதான் நீதான் கறிக்க போற? அணிலாக மாறிதான் அழகாக தாவிதான் அங்கங்க என்ன பறிக்க போற? சீமாந்த பண்ணி நீ என்ன சுத்தி வாரே வாரே வாரே. மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் செல்லத்து மாம்பழம் நான் தானடா.
ஏறாத மலை மேலே இழந்த மாம்பழம் பழுத்திருக்கு, மாம்பழம் பழுத்திருக்கு, மாம்பழம் பழுத்திருக்கு.
ஏ மாம்பழம் பழுத்திருக்கு, மாம்பழம் பழுத்திருக்கு, மாம்பழம் பழுத்திருக்கு.
நான் ஏறி
நான் மட்டும் ஏறி,
நான் மட்டும் ஏறி
நீங்க ரெண்டு பேரும் போய் நம்ம மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம பார்வதி கிழவிய புடிச்சு ஏறி
ஏப்பா
உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கும் என் சொட்டு பொண்டுகளா இளவாழ தண்டுகளா எவாகான ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
எழுது மதி நகரம் அண்ணன் நானே நானே நானே
நானே
விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி விதைய முடிக்க போதே அண்ணன் நானே நானே நானே.
நானே நானே
கொண்ட கொண்ட போட்டு ரமண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட போட்டு ரவடி கொண்ட மேல போட்டு
கொண்ட கொண்ட போட்டு ரமண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட போட்டு ரவடி கொண்ட மேல போட்டு
குலசாமி கோயிலுக்கு
குலசாமி கோயிலுக்கு
எங்க குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவான்.
கூட்டமாக நாம் வந்துடுவோம்.
பச்சை பார்வதி ரமணி மச்சங்கோரி மாதாதடி
பூசாவா சந்தனம்
பச்சை பார்வதி ரமணி மச்சங்கோரி மாதாதடி.
சக்கரை.
அப்போது பார்த்த புள்ள இவன் அடையாளம் தெரியவில்லை.
நான் அப்போது பார்த்த புள்ள
அடையாளம் தெரியவில்லை. அட என்னமா பண்ணுற, என்னமா பண்ணுற, என்னமா சொல்லுற, என்னோட தெளிக்கவில்லை, அது என்னன்னு புரியவில்லை. அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
தம்பி தம்பி ஏ தொடமாடியா, ஏன் தொடுற நீ?
ஐயா
தொட்டு தான் உனக்கு மூடு வருமா? தள்ளி அடியா.
இல்லைங்க, எருத்து பாஸ் ஆகணுங்க. இதுல சத்தம் கேட்குதுன்னா அந்த இதை லீடியில் சொருகுனால தான் கேட்கும்.
கனெக்ட் கொடுக்குறீங்களா?
அவன் எனக்கு எனக்கு அந்த பிள்ளைக்கும் கனெக்ஷன் இருந்தாட்டேன்.
அப்ப நீங்க நீங்க பழக்க நீங்க பழக்கப்படுத்தி விடுறீங்க.
இல்லைன்னா ஊடல சரவணகுமார் தவி சரவணகுமார் இந்த வீரன், நீங்களும் இந்த வீரிய.
அப்ப வந்து பார்த்த புள்ள அடையாளம் அடையாளம்
அஞ்சு முட்டா சேலை கட்டி,
அஞ்சு முட்டா சீனை கட்டி
அஞ்சு முட்டா சேலை கட்டி பட்டு வண்ண நமக்க போட்டு
கல்வி கொண்டு போறவனே.
நெஞ்ச
அப்படியே
திருவல்லவுக்கு துணி பட்டணத்து சிலுக்கு துணி பத்திரமாக தார பக்கத்துல வாடி
நம்பிக்கர வேட்டி கட்டி
நம்பிக்கை வேட்டி கட்டி கக்கத்துல கொடை கட்டிக்கு பத்து நேரம் சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
சுத்தி வந்தா சம்மதிக்க மாட்டேன்.
அடி கொஞ்சம் கூட கிடக்க இல்லையா, அடி கொஞ்சம் மேலதான் ஆசை இல்லையா.
ஆட கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? அடியே என் மேல பாசம் இல்லையா? என்னடா தம்பி, என்ன அந்த பிள்ளை குர்ருன்னு பாக்குறீ என்ன?
பணியாரம் சுட்டு தரமா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரமா.
ஆஹா,
அப்பா சுட்டு தரபா.
அப்படி சொல்றேன் டார்லிங்.
அவனை கையை நீட்டாதவன் மானங்கட்ட பையன்.
ஏய் கண்டு
ஏ ரம்யா,
அவர் தாங்க கல்யாணமே ஆகலனாரு.
ரம்யா, உன் அனுமதி இல்லாம தொட மாட்டேன், பேசாம இரு. என்னன்னு ரேப் பண்ண மாட்டேன், பேசாம இருந்தேன். சரி சரி, தொடாம ஆட சொல்ற, பேசாம.
உனக்கே வலிக்குது.
ரம்யா, பணியாரம் சுற்று தரவான்னு கேட்டுனே, நீ ஆப்பம் நீயே,
எப்பம்பியா
உனக்கு பங்குனியில் எதுவும் காலி இருக்கா?
தேதியா?
புல்லா இருக்கா?
ஏங்க இப்ப இந்த பாட்டை புரியுற மாதிரி பாடுவோமா?
எப்படி?
நீங்க வந்து பணியாரம் பாடுங்க, நீங்க அடுத்த வரி பாடுங்க. பாடுங்களேன் மாமா, நீங்க வாசிங்க மாமா. பணியாரம் பாடுங்க மாமா.
பணியாரம் சுட்டு தரவா என் பொண்டாட்டிக்கு, பணியாரம் சுட்டு தரவா.
அப்பா சுட்டு தரவா என் புருஷன், ஆப்பா சுட்டு தரவா,
கொலக்கட்டை சுட்டு தர்றேன்டி என் பொண்டாட்டி, கொலக்கட்டை சுட்டு தர்றேன். ஏ அதுல அவிக்கிறதே. அடே அப்பா, நீங்க வாண்ணா இழிக்கிறாங்க கசக்குதா?
சரி வா, இடவா.
நீ வாடா, உனக்கு கொலக்கட்டை தர்றேன்.
சரி போகாத, அவன்கிட்ட நஞ்சு நாரா போன கொலக்கட்டை.
ஹாய்,
அந்த கொலக்கட்டையில் தேங்காய் பருப்பி இருக்காது, எள்ளும் இருக்காது, ஒரு மயிரும் இருக்காது, சப்பட்டின்னு கிடக்கும்.
வேணும்னா சீடை உருண்டை வாங்கிக்க.
ரம்யா, ஏன்ட்ட ரெண்டு கல்கோனா இருக்கு, நான் கொடுத்துக்கிறேன், நீ உன் துருத்தியை மூடு. ரம்யா, ஆப்பம் ஏ உன் ஆப்பம், உன் ஆப்பத்துல தொலை இருக்குமா தொலை இருக்காதா?
கேட்டா பதில் சொல்லுமா?
ஏமாமா, என்கிட்ட ஒரு ட்ரில்லிங் மிஷின் இருக்கு, போட்டு காமிக்கோ.
ஏன்ட்ட கழுத்துறத்தேன் குஞ்சு இருக்கு பாக்குறியா?
அது செத்த ஊசியா.
உன்கிட்ட ஆப்பம் வேணாம், உன்கிட்ட முட்டை பணியாரத்தை தரியா? என்னப்பு அந்த இன்னொரு முட்டை பணியாரம் எக்ஸ்ட்ரா கேட்கறியா நீனு? பணியாரம் சுட்டு தரீங்க என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரீங்க.
ஆப்பா சுட்டு தரவா என் புருஷன், ஆப்பா சுட்டு தரவா.
I love you Ramya, உன்னைய காதல் பண்றேன்.
அப்படியா?
என்னைய பிடிச்சிருக்கா?
என்ன உங்களை வா, எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ கிட்டவ. ஆ நீ இல்லை, நம்ம நம்ம என்ன காத்திய மாத்திர நாயாவா பிறந்திருக்கான்? நான் ஓரத்தில் பண்ண, நீ ஓரத்தில் பண்ண, பேசாம இரு. ரம்யா
தம்பி எப்படிப்பா இருக்கு?
மாமா
என்னைய சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு?
ஏ ரம்யா, என்னைய விட்டுட்டு அந்த பாறையில் உட்காந்துருக்காரு வெள்ளை சட்டை தண்ணி வண்டி, அவர்கிட்ட போயிருவியா?
மாமா, நீ தண்ணி வண்டின்னு தானே சொன்ன,
நீ
நான் தண்ணி வண்டி இல்லடி.
இல்லையா?
ஊருக்கு போகும்போது அந்த பிள்ளை போயிடும்.
மாறிட்டியா?
இடவா இடவா இடவா. ஏ ரம்யா, ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் சின்ன கேப் இருக்கக்கூடாது.
ஆ ஆமா,
கேப் இருந்தா இடையில வேணாவது சொல்லிட்டு போயிருவேன். நான் இப்போ வாயில விரல வச்சுக்கிட்டு தான் தெரியும். என்னைய பிடிச்சிருக்கா?
அவர் ஜூம் பண்ணி எடுக்கிறார் போல.
எடுக்கட்டும் எடுக்கட்டும், ஜூம் பண்ணி எடுக்கட்டும்.
தந்தனன தானானா, தந்தனன தானானா, தந்தானா தந்தானா தந்தனானா. ஓ மனசில பாட்டுத்தான் இருக்குது, ஏ மனசுல கேட்டுத்தான் தவிக்குது, அதில் என்ன வச்சு பாட மாட்டியா, நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா, மனசு முழுதும் இசைதான் உனக்கு, இசையோடு எனக்கோர் இடம் நீ ஒதுக்கி.
ஓ மனதிலே பாட்டு தான் இருக்குது.
பாட்டாளை புள்ளி வச்சு பார்வையில தள்ளி வச்சு பூத்திருந்த என்ன சேர்ந்த தேவனே, போடாத சங்கதிதான் போட ஒரு மேடு உண்டு, நாடு வச்சு சேரு வாங்க ராசனே. நெஞ்சோட கூடு கட்டி நீங்க வந்து வாழணும், நில்லாம பாட்டு சொல்லி காலம் எல்லாம் ஆளணும். சொக்க தங்கம் உங்களைத்தான் சொக்கி சொக்கி பார்த்து நித்த நித்தம் தத்தளிச்சே நான் போத்து.
மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசோட கேட்டுத்தான் தவிக்குது.
ஏத்துறா.
நீ பாடும் ராகம் வந்து நிம்மதிய தந்ததையா, நேத்து வர நெஞ்சில் ஆசை தோணல. பூவான பாட்டு இந்த பொண்ண தொட்டு போனதையா, போன வழி பார்த்து கண்ணு மூடல. உன்னோட வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணினா, என்னோட ஆசையெல்லாம் ஏத்துக்கணும் நீங்க தான். சொக்க தங்கம் உங்களைத்தான் சொக்கி துசி பார்த்து சொல்லும் ஐயா நல்ல சொல்லு சொன்னா போதும்.
மனசுல பாட்டுத்தான் இருக்குது, மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
இது உன்னை மட்டும் பாடும் பெண் குயில், தினம் உன்னை எண்ணி வாழும் பூங்குயில். மனசு முழு இசைதான் உனக்கு, இசையோடு எனக்கு இடம் நீ ஒதுக்கி.
முழு இசைதான் எனக்கு.
ஓ மனசில பாட்டு தான் இருக்குது, ஏ மனசத கேட்டுத்தான் தவிக்குது.